Samaniyar நேயர்கள் அனைவருக்கும் விக்னேஷின் அன்பு வணக்கங்கள். இன்று நம்முடைய நிகழ்ச்சியில் இணைந்திருப்பவர் தேசியமும் தெய்வீகமும் நாட்டிற்கு மிகவும் முக்கியம், இளைஞர்களை அரசியலுக்கு இழுக்கும் பொழுது தேசப்பற்றும் தெய்வீகப்பற்றும் முக்கியமாக இருக்க வேண்டும் என்று கூறக்கூடிய தேசிய பொது உடைமை கட்சியின் நிறுவன தலைவர் சசிகிரண் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் sir, welcome to the show.
வணக்கம். வணக்கம்.
நேயர்களே, பொதுவாகவே நீங்க பாத்தீங்கன்னா இந்த 2024 எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணதுல இருந்து பரபரப்புக்கு பஞ்சம் கிடையாது. பொதுவாகவே இந்த எலெக்ஷன் வந்து பாரத பிரதமர் Narendra modi அவர்களை வீழ்த்த வேண்டும் என்று எதிர்கட்சிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இயங்கி இருக்கிறாங்க. பட் அவர்களால் ஜெயிக்க முடியலையா என்னன்னு தெரியல. பிரதமர் மோடி மீதும் பாஜக மீதும் ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில இடி, ஐடி ரைடு அப்படின்ட்டு பழைய பழைய குற்றச்சாட்டுகளை வைத்து போர் அடித்ததால இப்போது தேர்தல் சின்னத்தையே ஒதுக்குவதற்கு பாஜக தேர்தல் ஆணையத்தை நிர்பந்திக்கிறது, தாமதப்படுத்த வேண்டும் என்று சொல்கிறது அப்படின்ற மாதிரி டிசைன் டிசைனா புது குற்றச்சாட்டு வைத்திருக்கிறார்கள். அதை பற்றி தேசிய பொது உடைமை கட்சியின் தலைவர் சசிகரன் அவர்களோடு நிறையவே விவாதிக்க இருக்கிறது. சார், முதல்ல உங்களுக்கு நான் வைக்கக்கூடிய கேள்வி என்னன்னா, இந்த மாதிரி சின்னம் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கும் டிலே ஆகிறதுக்கும் ப்ராசஸ் ஆகிறதுக்கும் பாஜக பின்னாடி இருந்து அழுத்தம் கொடுக்குது தேர்தல் ஆணையத்துக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. சமீபத்துல thirumavalavan உம் அதனால் பாதிக்கப்பட்டது போல தெரிகிறது. இதை பற்றி ஓவராலா நீங்க என்ன நினைக்கிறீங்க? குறிப்பா thirumavalavan அவர்களுடைய குற்றச்சாட்டை எப்படி பாக்குறீங்க?
அதாவதுங்க, ஒரு சாதாரண மனிதன் வந்து என்ன வேணாலும் சொல்லலாம். ஆனால் அரசியல் இருப்பவர்களுக்கு கிளியரா தெரியும், எலெக்ஷன் கமிஷன் அப்படின்றது ஒரு இண்டிபெண்டன்ட் பாடி. இப்போ எப்படி ஜுடிஷியரி அப்படின்றது ஒரு இண்டிபெண்டன்ட் பாடியோ அந்த மாதிரி எலெக்ஷன் கமிஷன்ன்றது ஒரு இண்டிபெண்டன்ட் பாடி. மத்தியில யார் இருந்தாலும் யார் இல்லைன்னாலும் எலெக்ஷன் கமிஷன் அப்படின்றது இண்டிபெண்டா செயல்படக்கூடிய ஒரு அமைப்பா இருக்குங்க. ஸோ அந்த அமைப்புல நீங்க ஒரு விஷயம் வேணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்கு. அந்த ப்ரொசீஜரை பின்பற்றி நீங்க போனா மட்டும்தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பா உங்களால ரிசல்ட் அடைய முடியும். இது தெரியாம ஒரு கட்சி ஆரம்பிக்க முடியுமா? பாரத தேசத்துல எலெக்ஷன் கமிஷனுடைய ப்ரொசீஜர் தெரியாம ஒரு கட்சி ஆரம்பிக்க முடியுமானா முடியாது. அப்ப எல்லாம் தெரிஞ்சிருந்தும் என் சைட்ல நான் தாமதப்படுத்திட்டேன்றதுக்காக அதை மறைத்து தன் தொண்டர்களை உற்சாகப்படுத்த வேண்டும் என்பதற்காக, இதை சொல்லி மக்களை திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக அந்த விஷயத்த சொல்றாங்க.
ஒரு சாமானிய மனிதனுக்கு என்ன கேள்வி எழும்? ஒரு சிந்திக்கக்கூடிய மனிதனுக்கு என்ன கேள்வி எழும்? இந்த விஷயங்களையே வந்து ப்ரொசீஜர் வைஸ் பண்ணி அவர்களால தங்களுக்கு தேவையான சின்னத்தையே பெற்றுக்கொள்ள முடியவில்லை என்றால், அவர்களை நம்பி வாக்கு செலுத்திய பிறகு மக்களுக்கு தேவையான விஷயத்தை எப்படி பெற்றுத் தருவார்கள்? மேடையில நின்னு நான் வந்து இதை வாங்கி தருவேன் அதை வாங்கி தருவேன்னு சொல்றது வேறங்க. எனக்கு என்ன தேவையோ அதுவே என்னால வாங்க முடியலன்னா உங்களுடைய தேவையை நான் எப்படி வாங்கி தருவேன்? போராடி பெற வேண்டியது கிடையாது. இதெல்லாமே ப்ரொசீஜர், ஒரு சிஸ்டமேட்டிக் வே இருக்கு, இதை பின்பற்றி நீங்க வாங்கிக்கலாம். இதை வாங்க முடியாதவர்கள் அந்த முயலாமையை மறைத்துக் கொள்வதற்காக போடக்கூடிய ஒரு பழிதான் வந்து பாஜக இயக்குது, அந்த கட்சி இயக்குது அப்படின்றதெல்லாம் வந்து அபாண்டமான குற்றச்சாட்டுங்க. ஏன்னா எல்லாருக்கும் தெளிவாக தெரியும், எலெக்ஷன் கமிஷன் அப்படின்றது ஒரு இண்டிபெண்டன்ட் பாடி. இண்டிபெண்டன்ட் பாடியை யாரும் பின்னாடி இருந்து இயக்க முடியாதுங்க.
இல்ல சார், நீங்க வந்து இது ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டு அப்படின்ட்டு வந்து கடந்து போறீங்க. நீங்களும் ஒரு கட்சி நடத்துகிறீர்கள், உங்களுக்கும் அந்த ப்ரொசீஜர் தெரியும். thirumavalavan அவர்களை பொறுத்த வரைக்கும் மிக நீண்ட நெடிய அரசியல் அனுபவம் கொண்டவர். கிட்டத்தட்ட 1999ல இருந்து சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதியில் அவர் போட்டியிடுறாரு. 2 தடவை தான் ஜெயிச்சிருக்காரு அப்படின்னாலும் இந்த ப்ரொசீஜர் எல்லாம் தெரியாம இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்ல அவர் வந்து பேசிக்காவே தப்பு பண்றாரு, பாஜக கிட்ட நம்ம தோத்து போயிட போறோம் அப்படின்ற ஒரு பயத்தால வேற வேற புதுசா குற்றச்சாட்டு வந்து கண்டுபிடிச்சு வைக்கிறாருன்னு நினைக்கிறீங்களா?
அதாவது அவருக்கு ப்ரொசீஜர் தெரியாதுன்றது நான் சொல்லலை, அவருக்கு ப்ரொசீஜர் தெரிஞ்சிருக்கலாம். அதை நடைமுறைப்படுத்துவதற்கு 1000 பிரச்சனை இருந்தது. ஏன்னா எத்தனை சீட் அவங்களுக்கு வேணும், அவங்க ஒரு 3 சீட்டு கேட்டாங்க, பொது தொகுதி கேட்டாங்க, கடைசியில் அதுக்கு எல்லாமே மாறுதல் ஏற்பட்டுச்சு. ஸோ அவருக்கு வந்து 2 சீட்டு தான் ஒதுக்கப்பட்டிருக்கு. 2 பேரும் பானை சின்னத்துல நிக்கிறாங்க, அதாவது இப்போ தனி சின்னத்துல நிக்க போறாங்க. பானை சின்னம் கேட்டிருக்காங்க, எந்த சின்னம் கிடைக்குது தெரியல. இதுக்கு முன்னாடி போன வாட்டி வந்து பாத்தீங்க அப்படின்னா இவர் மட்டும்தான் பானை சின்னத்துல நின்னார். பொதுச் செயலாளர் ரவிக்குமார் அவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா உதயசூரியன் சின்னத்திலே நின்னார். அப்ப இப்போ வந்து பாத்தீங்கன்னா 2 பேருமே இந்த சின்னத்துல நிக்கணும் போது இவர்கள் அதற்குண்டான முயற்சி எடுக்கிறாங்க. இப்பதான் அந்த முயற்சி எடுக்கிறாங்க, கட்சிக்கான சின்னமாக இப்பதான் முயற்சி எடுக்கிறாங்க. இந்த முயற்சி எடுக்கும் போது அவர்கள் நினைத்தது வேறு, நடக்கிறது வேறுங்க. ஒண்ணு. இன்னொன்னு, அவர்களுக்கு தெரியும் நாம வந்து இந்த சின்னத்தை எடுத்து ஜெயிச்சு வர்றது வந்து கஷ்டம். அப்ப மக்களை திசை திருப்பணும், யார் மேலேயாவது பழி போடணும், அதுக்காக தான் இந்த பழி சுமத்தப்படுதே தவிர மற்றபடி ஒண்ணுமே கிடையாதுங்க. ஏன்னா அவங்க அரசியல் ஆதாயம் அடையணும். இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா உதயசூரியன் சின்னத்திலேயே நின்னுட்டா அவங்க கட்சிக்குண்டான ஓட் பர்சன்டேஜ் எவ்வளவுன்னு தெரியாது. எப்பயுமே அவங்க இன்னொரு கட்சியை சார்ந்திருக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுருவாங்க. அதுல இருந்து வெளி வரணும், கட்சியை வளர்க்கணுன்ற எண்ணம் இருக்கு, அதெல்லாம் சரியானதுதான். ஆனால் இந்த எண்ணம் எப்பல இருந்து உழைக்க ஆரம்பிச்சிருக்கணும்? நீங்க தனி சின்னத்துல நிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, எப்பல இருந்து உழைக்க ஆரம்பிச்சிருக்கணும்? நாளைக்கு தேர்தல்னா இன்னைக்கா? இல்ல இல்ல, அதற்குன்னு ஒரு டைம் எடுக்கும்ல, அந்த டைம்ல இருந்து நீங்க உழைச்சிருக்கணும்ல.
இதுதான் சொல்றேன்.
சோ
நாளை காலையில எக்ஸாம் வச்சுட்டு நான் இன்னைக்கு படிக்கிறேன், சிலபஸ் வந்து டஃபா இருக்குன்னு சொல்றது வந்து ஒரு டீச்சர் கிட்ட சொன்னா எப்படி ஏத்துப்பாங்க சொல்லுங்க? அந்த மாதிரிதான் இருக்கு.
இல்ல, இப்ப thirumavalavan அவர்கள் வந்து ஒரு அரசியல் ஆதாயத்திற்காக பண்றதா நினைக்கிறீங்க. பட் ஆல்ரெடி சிட்டிங் எம்பியா இருந்து இப்ப thirumavalavan மீண்டும் அதே தொகுதிக்கு கேட்கிறாரு. இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் சிம்பிள், thirumavalavan அப்படின்ற ஒரு நபருடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவனின் வெற்றி வாய்ப்புகள் சிதம்பரத்துல எப்படி இருக்கு?
நான் உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்கிறேங்க. சிட்டிங் எம்பி, அவர் எம்பி ஆவதற்கு முன்னாடி சிதம்பரம் எப்படி இருந்தது, இப்ப சிதம்பரம் எப்படி இருக்கு? டேட்டா கொடுக்க முடியுமா? பாருங்க, நான் ஒரு புது எல்லாருக்கும் சொல்றேன், thirumavalavan அவர்கள் உட்பட சிட்டிங் எம்பியா திருப்பி ரீகண்டெஸ்ட் பண்றவங்க எல்லாருக்குமே, நான் இங்க 5 வருஷம் பணிபுரிஞ்சிருக்கேங்க, இதுக்கு முன்னாடி இப்படி இருந்ததுங்க, இப்ப இப்படி மாத்திருக்கேங்க, எனக்கு இன்னொரு 5 வருஷம் வாய்ப்பு கொடுங்க, இதை இப்படி மாத்திடுறேங்க சொல்லக்கூடியவர்கள் இருக்காங்களா?
thirumavalavan
மத்தியில் பாஜக வந்துரும், பாசிச சக்தி வந்துரும், இவர்களுக்கு ஓட்டு போட்டா நாடு இப்படி ஆயிடும் அப்படி ஆயிடும் என்று கேட்பவர்கள் தான் இருக்கிறார்களே தவிர, நான் 5 வருஷம் ஆட்சியில இருந்திருக்கேங்க, பாருங்க 5 வருஷம் எனக்கு இந்த தொகுதி கொடுத்துருக்கீங்க, நான் வருவதற்கு முன்னாடி இப்படி இருந்ததுங்க, இங்க இத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு இருந்ததுங்க, இந்த மாவட்டத்தோடைய இந்த தொகுதியோடைய பொருளாதாரம் இந்த அளவுக்கு இருந்ததுங்க, இங்க சாலை வசதி இந்த அளவுக்கு இருந்ததுங்க, பள்ளி கல்லூரி வசதிகள் இந்த அளவுக்கு இருந்ததுங்க, நான் இப்ப 5 வருஷமா ஆண்டிருக்கேங்க, இத்தனை மாறுதல்கள் நான் ஏற்படுத்தியிருக்கேங்க அப்படின்ற விஷயத்தை முன்வைக்கக்கூடியவர்கள் யாருமே இல்லையே. இதையெல்லாம் முன்வைக்காமல் மக்களை போய் சந்திப்பதற்கு கூட தயாராக இல்லாமல் இன்னைக்கு எலெக்ஷன் வந்த உடனே திருப்பி போய் மக்களை சந்திக்கணும். அப்ப சந்திச்சு பேசணும்னா அவர்கள்கிட்ட போய் நான் இதை பண்ணியிருக்கேன்னு சொல்ல முடியாது. அப்ப பாருங்க, நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், ஒரு எம்பியா இருக்கிற நானே பாதிக்கப்பட்டிருக்கும் பொழுது உங்களை யார் காப்பாத்துவா அப்படின்ற ஒரு அனுதாபத்தை வைத்துக் கொண்டு அரசியலில் வெற்றி பெற்று விடலாம் என்ற எண்ணம் இன்னும் தொடர்கிறது தமிழகத்தில் அப்படின்றது தான் நான் சொல்றேன். நான் செய்த சாதனையை வைத்து பேசுபவர்கள் இன்னொருத்தரை வச்சு பழி சொல்ல மாட்டாங்க. பாருங்க, நான் இது பண்ணியிருக்கேங்க, நான் வந்தா இது பண்ண போறேங்க, அவங்க என்னமோ பண்ணிட்டு போறாங்க, அவங்க நல்லா இல்லைன்னு சொல்றீங்க, அவங்க சரியில்லைன்னு சொல்றீங்க, கரெக்டா? அவங்க சரியில்லை இருந்துட்டு போறாங்க, நான் சரியா இருக்கேன், நான் செய்யறேன், நான் செஞ்சிருக்கேன், நான் செய்ய போறேன், அது இல்ல சொல்லணும். அவங்க சரியில்லை சரியில்லைன்னு சொல்றதுக்கு எதுக்கு இன்னொருத்தர்?
கரெக்டான ஒரு பாயிண்ட் நீங்க வந்து டச் பண்ணிருக்கீங்க. பட் சிதம்பரம் தொகுதி ஏன் இவ்வளவு கவனம் பெறுகிறது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, thirumavalavan ஆல்ரெடி ஒரு கட்சியின் தலைவர், ஒரு பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தெல்லாம் கூட்டி பொது தொகுதி தான் எனக்கு வேண்டும்னு போராடி மீண்டும் ஒரு தனி தொகுதி வாங்கியிருக்கிறாரு. ஸோ அந்த வகையில பார்க்கும்போது அது நட்சத்திர வேட்பாளர் அப்படின்ற ஒரு அந்தஸ்துல அவர் வந்துடுறாரு. திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே அவருடைய சரக்கு மிடுக்கு அந்த மாதிரி பேச்சுகளாகட்டும், இல்ல அசிங்கமான பொம்மைகள் எல்லாம் இருந்தா அது கோவில் அப்படின்ட்டு ஆன்மீகத்தையும் இந்து மதத்தையும் இழிவுபடுத்தியதாகட்டும், தன்னை ஒரு தலித் மக்களின் தலைவனாக போற்றே பண்ணிக்கக்கூடிய thirumavalavan அவர்கள் இந்த மாதிரி கான்ட்ரவர்சியான பேச்சுக்களும் பண்ணி பேசுறாரு. சோ தலித் மக்களின் வாக்குகள், குறிப்பாக சிதம்பரத்தை அவர் டார்கெட் பண்ணி இறங்குறதுக்கு காரணமும் அந்த மக்களின் வாக்குகள் தான். அந்த மாதிரி சமயத்துல தலித் மக்களின் வாக்குகள் thirumavalavan பின்னாடி ஒன்றிணையும்னு நினைக்கிறீங்களா?
அதாவதுங்க, நான் இந்த தலித் அல்லாதவர்கள் இப்படின்ற விஷயத்தை ஏற்கக்கூடிய ஒரு நபர் இல்லை. அன்னை பாரத தேசத்தில் பிறந்த ஒவ்வொருவரும் அன்னை பாரத தாயின் பிள்ளைகள் தான். இதில் யாரும் உயர்ந்தவர்கள் யாரும் தாழ்ந்தவர்கள் இல்லை அப்படின்ற விஷயத்தை நம்பக்கூடியவன். இதுதான் நானும் நம்புறேன், நம்மளுடைய இயக்கமும் நம்பும், நம்மளுடைய சித்தாந்தத்தை அடிப்படையில் பின்பற்றக்கூடிய அத்தனை பேரும் நம்புற விஷயங்க. ஒண்ணு, இந்த பிரிவினை பேசுவதே அவர்களை ஏமாற்றுவதற்கு தான். நீங்க சொல்றீங்க அவர் தலித் மக்களுக்காக நிக்கிறாருன்னு, அவர் நின்னு வென்றதுக்கு அப்புறமா எத்தனை தலித் மக்கள் வந்து சோகால்ட் அவங்க சொல்லக்கூடிய யாருக்காக நிக்கிறேன்னு சொல்றாங்களோ அவர்கள் எத்தனை பேரை வளர்ச்சி பாதையில கொண்டு வந்திருக்காரு வித் டேட்டா.
இல்ல, சொல்ல போனா வேங்கை வயல் சம்பவத்துக்கு கூட அவர் அமைதியாக தான் இருந்தார்.
பாருங்க, புரியல,
சொல்ல போனா வேங்கை வயல் சம்பவம் அப்ப கூட அவர் அமைதியாக தான் இருந்தார்.
அது அரசியல். அதான் சொல்றேன், நீங்க வந்து யாருக்காக போராடுறேன்னு சொல்றீங்களோ அவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னும் போது நீங்க அமைதியா இருக்கீங்க. ஒண்ணு, அவர்களை உங்களுடைய லாபத்துக்கு பயன்படுத்திக்கிறீங்களே தவிர அவர்களுக்கு லாபகரமா என்ன செஞ்சிருக்கீங்க பாருங்க. நான் வர்றதுக்கு முன்னாடி நான் சொல்லக்கூடிய சமுதாயத்தில் 10% வந்து வேலை வாய்ப்பு இருந்ததுங்க. இப்ப நான் 35% வேலை வாய்ப்பு உருவாக்கி இருக்கேங்க. சொல்ல முடியுமா? டேட்டா இருக்கா? பாருங்க, 5% மக்கள் தான் பணக்காரர்களாக இருந்தார்கள். இன்னைக்கு வந்து சமுதாயத்தில் பொருளாதாரத்துல இத்தனை பேர் உயர்ந்திருக்காருங்க, சொல்ற டேட்டா இருக்கா? இத்தனை பேர் கல்வி அறிவு பெற்றிருந்தாருங்க, நான் வந்ததுக்கு அப்புறமா இத்தனை பேருக்கு கல்வி அறிவை பெற்றுக் கொடுத்திருக்கிறேன், சொல்லக்கூடிய டேட்டா இருக்கா? அப்ப எதுவுமே உங்ககிட்ட வந்து ஆக்கப்பூர்வமாக சொல்ல முடியாத பொழுது நீங்கள் அரைத்தமாவே அரைத்து கொண்டு மக்களை ஏமாற்றிக் கொண்டு ஆதாயம் தேடுவதுதான் ஒரே வழி. அதைத்தான் அவர் செய்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் நான் சொல்றேன்.
மீண்டும் மீண்டும் அதே ஒரு பூச்சாண்டியை காட்டி கொண்டுதான் thirumavalavan வெல்ல முயற்சிக்கிறார் அப்படின்னு சொல்றீங்க. பட் இந்த முறை அந்த சிதம்பரம் தொகுதியில வந்து பாத்தீங்கன்னா மும்முனை போட்டியா இருக்கிறதுக்கான பிரகாசமாக இருக்குது. அந்த வாய்ப்பு வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா 33% நீங்க வாங்கிட்டாலே அந்த மும்முனை போட்டியில நீங்க ஜெயிச்சிடலாம். பாஜக ஒரு பக்கம் வேலூர் முன்னாள் மேயர் கார்த்திகாயினி அவங்கள வந்து இறக்கி இருக்கிறாங்க. இன்னொரு சைடு அதிமுகவும் இறங்குது. இந்த சைடு திமுக இறங்காமல் கூட்டணி கட்சியான thirumavalavan இறக்கி இருக்கிறாங்க. இந்த மும்முனை போட்டியில லீட் எடுக்கக்கூடிய கட்சியாக நீங்க எதை பாக்குறீங்க?
அதாவதுங்க, நான் என்ன சொல்றேன்னா, ஏற்கனவே thirumavalavan அவர்கள் அங்க பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர், 5 வருஷம் இருந்தார். 5 வருஷம் நான் என்ன பண்ணியிருக்கேன்னு சொல்றதுக்கு அவர்கிட்ட டேட்டா இல்லை. ஒண்ணு. அப்ப என்ன அர்த்தம்? Is a failed contestant, கரெக்டுங்களா? அதிமுக ஜெயிச்சு என்ன பண்ண போறாங்க? நான் ஒரு கடைசி இன்டர்வியூல அதான் சொன்னேன், ஜெயிச்சிடுறீங்க, ஜெயிச்சு என்ன பண்ண போறீங்க? எந்த திட்டத்தை உங்களால் கொண்டு வர முடியும்? நான் எந்த தனி நபரையும் குற்றம் சாட்டல.
இப்ப அதிமுகவில் ஒரு எம்பி ஜெயிச்சு எந்த திட்டத்தை அந்த தொகுதி மக்களுக்கு கொண்டு வர முடியும்? அப்ப பாஜக சார்பாக நிற்பவர்கள் அந்த தொகுதி மக்களுக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் செய்து தரக்கூடிய வல்லமை பொருந்தியவர்களா இருப்பாங்களா இல்லையா? ஏன்னா பாஜக தேவை, நபர்களை வைத்து சொல்லல, பாஜகக்கே அது தேவை. ஏன்னா 2024ல எந்த தொகுதி ஜெயிச்சாலும் அந்த தொகுதியில முன்னேற்றத்தை காட்டினா மட்டும்தான் 2026ல எங்களுக்கு ஃபியூச்சர் அப்படின்ற எண்ணத்துலதான் பாஜக ஒவ்வொருத்தரும் இருக்காங்க. அப்போ அந்த பெனிஃபிட் யாருக்கு கிடைக்குங்க? அங்க இருக்கக்கூடிய மக்கள். அப்ப அந்த மக்கள் தான் முடிவு பண்ணணும், இவர்களை வர வைத்தால் நம்மளுக்கு வந்து லாபம் இருக்கு, நம்மளுக்கு வந்து வளர்ச்சி இருக்கு, நமக்கு முன்னேற்றம் இருக்கு. இவர்களை தவிர வேற எவரை வர வைத்தாலும் வருவாங்க, இருப்பாங்க, போவாங்க, ஒன்னும் நமக்கு விடிய போறது ஒன்றும் கிடையாது அப்படின்ற எண்ணத்தை மக்கள் புரிந்து கொண்டார்கள் என்றால் இந்த தேர்தலில் 40க்கு 40 தொகுதியும் பாஜக தான். சிதம்பரம் ஒன்றும் விதிவிலக்கு இல்லைங்க.
ஓகே, நீங்க சொல்றத வந்து பாத்தீங்கன்னா thirumavalavan அவர்களோட பாணியிலேயே வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த தேர்தல் யார் வெல்ல வேண்டும் என்பதை விட யார் வெல்லக்கூடாது அப்படின்றது முக்கியம்ட்டு திமுகவின் கூட்டணி கட்சிகள் அடிக்கடி வந்து பேசுவாங்க. சோ thirumavalavan 5 வருடம் ஒரு எம்பியாக செயல்பட்டு கேட்கிறார். பிளஸ் பல போராட்டங்களுக்காக அவர் வந்து குரல் கொடுக்கிறார், தலித் மக்களுக்காக களத்தில் நிற்கிறார். இந்த மாதிரி எல்லாம் இருக்கும்பொழுது thirumavalavan வெல்ல வேண்டுமா வெல்லக்கூடாதா? அவருடைய பாணியிலே நம்ம கொஸ்டினை ஃப்ரேம் பண்றோம். வெல்ல வேண்டும்னு நினைக்கிறீங்களா, வெல்லக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா?
அதுதான் நான் சொல்றேங்களே, ஏன் வெல்லணும்? நான் வெல்லணும் அப்படின்றதுக்கு ஒரு விஷயத்தை நீங்க காட்டுங்க பாருங்க, நான் ஜெயிச்சா இதை மாற்ற போறேன் அப்படின்னா நீங்க ஜெயிச்சப்ப ஏமாத்தலன்ற கேள்வி நான் எழுப்புவேன். அப்ப ஜெயிச்ச 5 வருஷத்துல நான் இதை மாத்திருக்கேங்க, இன்னொரு 5 வருஷம் எனக்கு வாய்ப்பு கிடைத்தால் இதை இன்னும் உயர்வாக மாத்துவேன்ற பதில் உங்ககிட்ட இருந்தால் நீங்க வெல்லலாமா வேணாமான்னு கேட்கலாம். ஒரு சாமானிய மனிதனாக நான் எழுப்பக்கூடிய கேள்வி, உங்களை ஏன் வெல்ல வைக்கணும்? ஜெயிச்ச 5 வருஷத்துல நீங்க என்ன பண்ணீங்க? உங்களால் யாருக்கு பயன்? தொகுதி மக்களுக்கு ஏதாவது பயன் உண்டா? சிதம்பரம் எந்த வளர்ச்சியாவது கண்டதுண்டா? அப்ப இது எதுவுமே நடக்காம திருப்பி திருப்பி நான் ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னால் உங்கள் தனிப்பட்ட மனிதனுடைய அதிகாரத்தை தவிர வேற யாருக்கு பயன் இருக்கு? ஒரு மனிதனும் அவரை சார்ந்த மக்களும் சந்தோஷமா இருக்கிறதுக்காக எதுக்கு ஒட்டுமொத்த மக்களும் வந்து வாக்கு செலுத்தணும்? இந்த கேள்வி ஒவ்வொரு தொகுதியிலும் எழுப்பப்படும். இது வந்து புதுசா கண்டெஸ்ட் பண்றவங்க ஏதோ ஒரு பதில் சொல்ல வாய்ப்பு இருக்கு. ஆனால் இங்கு அவரால் புதிய பதில் சொல்ல வாய்ப்பு இல்லை. நான் இது பண்ணுவேன்னு அவரால் சொல்ல முடியாது. வந்தப்ப ஏன் பண்ணலன்ற கேள்விகள் எழுப்பப்படும். பாஜக எழுப்புன்னு சொல்லல, மக்கள் எழுப்புவார்கள்.
இல்ல, நீங்க சொல்லும் போது thirumavalavan அதிகாரத்திற்காக இது போராடுகிறார், அதாவது தனி மனித அதிகாரத்திற்காக போராடுகிறார் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து யூஸ் பண்ணியிருக்கீங்க. பட் thirumavalavan அவர்கள் சித்தாந்த ரீதியாக எப்பொழுதுமே பேசும்போது தமிழ்நாட்டுல தலித்துகளுக்கு இழைக்கப்படுகிற கொடுமைகளை பற்றி பேசாமல் நேரம் மனுஸ்மிருதியையும் பாஜகவின் சித்தாந்தங்களையும் குறை சொல்ல கிளம்பிடுறாரு. முக்கியமாக மனுஸ்மிருதியை திட்டுவதாக பேசிக்கொண்டே இந்து மதத்தையும் கண்டினியூஸா இழிவுபடுத்தியிருக்கிறாரு. நம்ம பல வீடியோக்கள் வந்து பார்த்திருக்கோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி கோவிலுடைய அமைப்பை கிண்டல் பண்ணியிருக்கிறாரு. ஒரு மேடையில பேசும்போது திருவள்ளுவரே கிறிஸ்துவரோன்று ஒரு ஐயம் ஏற்படுகிறது நல்லா சொல்லியிருக்காரு. சோ இந்த இந்து மதத்திற்கு எதிரான ஒரு சித்தாந்த அடிப்படை சித்தாந்தமாக thirumavalavan கொண்டு அதை வாக்குகளாக மாற்ற ட்ரை பண்றாரா?
அதாவதுங்க, பிரிவினைவாத அரசியல் தமிழகத்தில் ஓரளவுக்கு கை கொடுத்துட்டு இருக்கு அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதை தான் திருப்பி திருப்பி அவங்களுக்கு சாதகமா பயன்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. மனுஸ்மிருதியை பாஜக பேசியிருக்காங்க. மனுஸ்மிருதி என்ன என்னன்னு எத்தனை இந்துக்கு தெரியுங்க? இந்து என்பதும் இந்துத்துவம் என்பது என்னன்னே தெரியாத சில பேர் உளறி கொண்டிருக்காங்க இந்த விஷயத்த. இந்த நிலத்தில் பிறந்த ஒவ்வொரு குடிமகனும் இந்து தான், ஒவ்வொரு உயிரினமும் இந்து தான். ஒரு இந்துவோடைய தத்துவம் இந்துத்துவம். சதி கொண்டு வர வேண்டும் என்று ஒருத்தன் நினைச்சிருப்பான்ல, அதுவும் இந்துத்துவம் தான். அந்த சதியை எதிர்த்து ஒருத்தன் போராடி அதை எடுத்தான்ல, அதுவும் இந்துத்துவம் தான். ஏன்னா இந்துத்துவம் என்பது இது அது கிடையாது, எல்லாம் இருக்கு. இதுல உங்களுக்கு இந்த காலகட்டத்திற்கு எது தேவையோ அதை எடுத்துக்கோங்க, எது தேவையில்லையோ அதை விலகி செல்லுங்க. அதுதான் ஒரு தலைவனுக்கு அழகு. அதை விட்டுட்டு இன்னைக்கு இல்லாத மனுஸ்மிருதியை வந்து அதுல அது சொல்லியிருக்காங்க இது சொல்லியிருக்காங்க அப்படின்ற சொல்லுவது திட்டமிட்டு பாஜகவை எதிர்ப்பதை தவிர, மக்களை முட்டாளாக்குவதை தவிர, இந்துக்களை தங்கள் நம்பிக்கையிலிருந்து வெளியேற்றி அதனால் ஆதாயம் பெறுவதை தவிர வேற எதுவுமே கிடையாது. ஒண்ணு. ரெண்டாவது, திருவள்ளுவர் ஹிந்துவா கிறித்துவரா? திருவள்ளுவர் ஹிந்து, என்னால் ஆதாரபூர்வமா சொல்ல முடியும். திருவள்ளுவர் வாழ்ந்த காலம் எதுங்க?
கிமு.
2000 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு மனிதன் 2000 வருஷத்துக்கு முன்னாடி கிறித்துவம் என்ற மதம் கிடையாது. ஜீசஸ் கிரைஸ்ட் அவர்கள் பிறந்து 400 வருடம் கழித்து கிங் கான்ஸ்டன்டைன் என்ற மன்னலால் உருவாக்கப்பட்டதுதான் கிறித்துவம் என்ற மதம். ஆமாவா இல்லையாங்க? அவரால் உருவாக்கப்பட்டு பாரதத்துக்கு வர்றது எவ்வளவு நாளா இருக்குங்க?
நிச்சயமாக
அப்ப ஒரு 1500 வருஷத்துக்கு முன்னாடிதான் பாரதத்துல ஒரு அடியெடுத்தே வச்சிருப்பாங்க. ஆமாவா இல்லையாங்க? அப்ப 1500 வருஷத்துக்கு முன்னாடி தோன்றக்கூடிய ஒரு சமுதாயத்துல ஒரு சமயத்தை 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மனிதன் பின்பற்றினார்னு சொல்வது எப்படிங்க உண்மையாகும்?
நிச்சயமாக.
இந்து அப்படின்றது மதம் கிடையாது. நம்ம எல்லா இடத்திலும் திருப்பி திருப்பி சொல்வது இந்து என்பது மதம் கிடையாது. மதம் அப்படின்றது தமிழ் சொல் கிடையாதுங்க, அது மதம். மதம் அப்படின்னா நெறி, சமயம் அப்படின்னு அர்த்தம். நம்மளுடைய கலாச்சாரத்துல பல சமயங்கள் இருக்கு. சைவம் இருக்கு, வைணவம் இருக்கு, பௌத்தம் இருக்கு, சமணம் இருக்கு, இந்த மாதிரி பல சமயங்கள் இருக்கு. இந்த எல்லா சமயத்தையும் எல்லா தத்துவத்தையும் உள்ளடக்கிய ஒரு மாபெரும் கலாச்சாரம், மாபெரும் அடையாளம் தான் இந்து. இதை உணர தெரியாதவர்கள், இதை உணர இயலாதவர்கள் தான் இந்துவை கொண்டு போய் மதம்னு சொல்லி இன்னொரு மதத்தோட ஒப்பிட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. இந்துக்கு ஒரு நூல் இருக்காங்க?
பொதுவான பல நூல்கள் இருந்தாலும் ஒரு நூல் இதுதான் சமய நூல்ன்றது எதுவுமே கிடையாது.
கிடையாது. 4 வேதங்கள் இருக்கு, 18 புராணங்கள் இருக்கு, 108 உபனிஷத்து இருக்கு, 2 இதிகாசங்கள் இருக்கு. அத்தனையும் கடந்து ஒரு மாபெரும் கீதை பகவத்கீதை இருக்கு. இதுல எங்கேயாவது மதத்தை பத்தி சொல்லியிருக்காங்களா?
வாழ்வியல் முறையை தான் சொல்லுவாங்க.
ஆமா, இதிகாசம் என்பது லைவ் கமெண்ட்ரி. இன்னைக்கு ஒரு கிரிக்கெட் மேட்ச் பாக்குறீங்க, கமெண்ட்ரி நடக்குது, அது மாதிரி லைவ் கமெண்ட்ரி. அந்த காலகட்டத்தில் இந்த மாபெரும் புனித பாரத தேசத்தில் என்ன நடந்ததோ அதை பற்றி சொல்லியிருப்பதுதான் ராமாயணம். 24,000 ஸ்லோகங்களை கொண்டது. அந்த காலகட்டத்தில் என்ன நடந்ததோ அதை பற்றி சொல்லியிருப்பதுதான் மகாபாரதம். 1,00,000 ஸ்லோகங்கள் கொண்டது. உலகத்திலேயே இந்த அளவுக்கு ஒரு நீண்ட நெடிய எக்ஸ்பிளனேஷன் வேறு எந்த ஒரு நாட்டிலும் கிடையாது, எந்த ஒரு கலாச்சாரத்திலும் கிடையாது. மகாபாரதம், ராமாயணம், அதுக்கப்புறம் தான் ஒடிசி, இலியாட், கிரீக் அவங்களுக்கு. இதை கொண்டு போய் நான் வந்து 5000 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மனிதன் எல்லாம் தோண்டி எடுத்துட்டு இவர்கள் இந்துவா என்ற கேள்வி நீங்கள் எழுப்பினீர்கள் என்றால் ஒரே பதில்தான், நீங்கள் எத்தனை ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு சென்றாலும் அங்கு இந்த நிலத்தில் வாழ்ந்த மனிதன் இந்துதான். இன்னைக்கு இந்த நிலத்தில் வாழக்கூடிய ஒரு மனிதன் இந்துதான். இன்னும் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் கழித்து இந்த மண்ணில் ஒருவன் தோன்றினால் அவரும் இந்துதான். இதை மாற்ற இவர் அவர் அல்ல, எவராலும் முடியாது.
ஒரு எக்ஸலண்டான ஒரு வியூ வந்து கொடுத்திருந்தீங்க. ஒரு ஆன்மீக ரீதியான ஒரு வியூவா வந்து இதை வந்து பாக்குறோம். பட் அரசியல் ரீதியாக இதை பார்க்கும்போது மீண்டும் thirumavalavan உக்கு ஆதரவாக நாம் ஏற்கனவே பேசியதுதான், தலித் சமுதாய மக்கள் அவருக்கு பின்புலமாக இருக்கிறார்கள். பட் சமீப காலமாக அந்த தலித் சமுதாய இளைஞர்களை குறிப்பாக அண்ணாமலை அவர்கள் அவங்க பின்னாடி அணி திரட்டுகிறார் அப்படின்ற ஒரு பார்வையை நம்மளால சமீப காலங்கள்ல வந்து பார்க்க முடியுது. அது சிதம்பரம் தொகுதியில் அண்ணாமலை பின்னால், அதாவது பாஜகவிற்கு பின்னால் பாமக கூட்டணி வந்த பிறகும் பாஜகவிற்கு தலித் மக்களின் ஆதரவு கிடைக்குமா?
அதாவதுங்க, மக்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த அரசியலில் பிரிவினையை ஏற்படுத்தணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தான் இவர்கள் தலித்தா, இவர்கள் தலித் அல்லாதவரா, இவர்கள் இந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்களா என்ற பிரிவினையை பேசுறாங்க. பொதுவா ஒரு மனிதன் மேம்படணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் எந்த ஒரு அடையாளத்துக்குள்ளும் வரமாட்டாங்க. இந்த தேசத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருடைய ஒற்றை அடையாளம் அன்னை பாரதத்தின் பிள்ளைகள்.
பாஜக என்ற ஒரு மாபெரும் இயக்கத்துடைய ஒற்றை கொள்கை இந்த அன்னை பாரதத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் மேம்படுத்தணும். ஜாதியை கடந்து, மதத்தை கடந்து, மொழியை கடந்து, இனத்தை கடந்து இந்த நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களுடைய வாழ்க்கையும் மேம்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு இயக்கம் தான் பாஜக. அப்போ இதை உணரக்கூடிய மனிதர்கள், இதை புரிந்து கொள்ளக்கூடிய மனிதர்கள் எங்க போவாங்க? பாஜக போவாங்க. இது இயற்கை. ஆமா, இதை பாஜகவை நோக்கி அந்த மக்கள் வர ஆரம்பிக்கிறாங்கன்னா அவங்க உண்மையை உணர்ந்து கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள் என்று பொருள். இன்னும் உண்மையை உணர்ந்து கொள்ளாமல் இருப்பதற்கு பல கவர்ச்சிகள் இங்க நடந்து கொண்டிருக்கு. திரை கவர்ச்சி, ஊடக கவர்ச்சி, இன்னும் பல விஷயங்கள் அவர்கள் உண்மையை உணர்ந்து விடக் கூடாது என்பதற்காக கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கு. இதை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி அத்தனை பேருக்கும் உண்மையை உணர வைக்கக்கூடிய கடமை ஒவ்வொரு தேசியவாதியின் கடமையும் தான். இதை எல்லா மக்களும் உணர்ந்த பிறகு அவர்களுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு, ஒரே வாய்ப்பு மாண்புமிகு பிரதமர் Narendra modi அவர்களுடைய அணியில இணைவதுதான். இது நடந்து விட்டால் பிரிவினைவாத எண்ணம் நினைக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் இனி நமக்கு இந்த நாட்டுல வேலை இல்லைன்னு சொல்லி அவங்களா ஒதுங்கி ஓரமா போய் உட்காந்துப்பாங்க. நம்ம யாரையுமே திட்ட தேவையில்லைங்க, அடிக்க தேவையில்லைங்க. மக்களுக்கு உண்மையை உணர்த்தி விட்டால் போதும், மத்தவங்களுடைய ஆட்டம் எல்லாம் தானா அடங்கிடுவாங்களா, ஓரமா போயிடுவாங்க. இதுதான் நம்ம செய்ய வேண்டிய வேலை.
ஒட்டுமொத்தமாக வந்து பாத்தீங்கன்னா நீங்க thirumavalavan உக்கு நிச்சயமாக வெற்றி வாய்ப்பே கிடையாது அப்படின்றது வந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. கார்த்திகாயனி thirumavalavan உக்கு டஃப் கொடுப்பாங்க. Apart from BJP factor, BJP வந்து பாரத பிரதமர் மோடியை வந்து நம்ம இதுல இருந்து ஒதுக்கிடலாம். ஏன்னா மோடி அப்படின்னு வரும்போதே அது வெயிட்டேஜ் வந்து தனித்துவமாக இருக்கிறது. தமிழக பாஜகவாக கார்த்திகாயனி அவர்களின் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கிறதா நீங்க நினைக்கிறீங்க?
நான் அவங்க என்ன செய்யணும்னு சொல்றேன். சிதம்பரம் தொகுதியை எடுத்து சிதம்பர தொகுதி மக்கள் என்னென்ன பிரச்சனை எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்கன்றதை அவங்க கிளியரா சொல்லணும். ஒண்ணு, மக்களிடத்துல கொண்டு போய் இந்தந்த பிரச்சனைக்கு இந்தந்த தீர்வுகள் சரியானதாக இருக்கும்ன்றதை கன்வின்ஸ் பண்ணணும். இந்த தீர்வுகள் கொடுக்கக்கூடிய வல்லமை பொருந்திய தலைமை பாஜக இருக்கு என்பதை உண்மையை உறக்க சொல்லணும். இந்த விஷயம் அவர்கள் சரியாக செஞ்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் 100க்கு 100% அவர்களுக்கு தான் வெற்றி. இதை அவர்கள் சரியாக செய்யணும், செய்வார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஏன்னா செய்யக்கூடிய திறம் படுத்தவர்களை மட்டும்தான் தேர்ந்தெடுத்து இந்த தேர்தலை வச்சிருக்கோம். ஏன்னா இந்த தேர்தல் என்பது தமிழகத்தில் ஒரு புதிய அத்தியாயத்தை எழுதக்கூடிய ஒரு ஆரம்ப தேர்தல் தான்.
சோ ஒவ்வொரு அஸ்திரமும் மாபெரும் அஸ்திரமா இன்னைக்கு இருக்கும். சோ யாரெல்லாம் அதுக்கு தகுதி வாய்ந்தவர்களோ அவர்களை தேர்ந்து பண்ணி தான் நம்ம நிப்பாட்டி இருக்கோம் தேர்தலில். சோ அவர்களும் அதற்கு தகுதி வாய்ந்தவராக இருப்பாங்க. இந்த களத்தில் பாஜகவுடைய வெற்றி என்ன, பாஜகவுடைய திறமை என்ன, பாஜகவை எதிர்த்து நிற்பவர்களுடைய வரலாறு என்ன என்பது மக்களிடத்தில் உரக்க சொல்வார்கள். புதிய புரட்சி நடக்கும்.
நீங்க வந்து ஒரு டீப் ரூட் அனாலிசிஸா வந்து பண்ணியிருக்கீங்க. ஏன்னா thirumavalavan கடந்த 5 வருடமாக என்ன பண்ணார், இதுவரை இனிமேல் நான் பண்ண போறேன்னு ஏதாவது ஒண்ணு சொன்னாலும் இதுவரை ஏன் பண்ணவில்லை அப்படின்ற ஒரு கேள்வி வரும்ன்ற ஒரு டீப்பான அனாலிசிஸை வந்து சிதம்பரம் தொகுதியை பொறுத்தவரைக்கும் கொடுத்திருக்கீங்க. ஸோ என்னுடைய குறுக்கீடு இல்லாமல் உங்களுடைய தனி கருத்து, குறிப்பாக thirumavalavan அவர்களை பற்றியும் அவர்கள் முன்னெடுக்கும் அந்த ஆன்மீகத்தை அட்டாக் செய்யற அரசியலை பற்றியும் பாஜகவின் சிதம்பரம் தொகுதி வெற்றி வாய்ப்பு பற்றியும் உங்களுடைய சொந்த தனிப்பட்ட கருத்து, என்னுடைய குறுக்கீடு இல்லாமல்.
அதாவதுங்க, சிதம்பரம் தொகுதி மட்டுமல்லாமல் அத்தனை தொகுதியிலும் பாஜக வெல்லும், வெல்ல வேண்டும். ஏன்னா இது காலத்துடைய கட்டாயம். தமிழகத்தில் ஒரு புதிய மாற்றமும் புதிய புரட்சியும் வரணும் அப்படின்னு சொன்னால், மக்களுக்கு உண்மையிலேயே வளர்ச்சியும் மேன்மையும் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், நம்ம கையில் இருக்கக்கூடிய மாபெரும் ஆயுதம் தான், மாபெரும் அஸ்திரம் தான் பாஜக. இந்த வாய்ப்பை நம்ம விட்டுறக்கூடாது. ஒண்ணு. ரெண்டாவது, தனித்தனியாக thirumavalavan அவர்களோ இல்ல அவரை சார்ந்த அவர்களை போல பல பேரையோ தனித்தனியாக எதிர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒட்டுமொத்த மக்களுக்கும் நாம் உண்மையை உணர்த்தி விட்டால் போதும், அவர்கள் தானாக தங்களுடைய வேலையை முடித்துக் கொண்டு கிளம்பி விடுவார்கள். ரெண்டு. மூணாவது, இந்து என்பது ஒரு மதம், இதுல இத்தனை பிரச்சனை இருக்குன்னு ஒருத்தர் சொல்றாங்க அப்படின்னா அவர்களை அந்த இடத்துல நிப்பாட்டி கேளுங்க. அவர்களை அந்த இடத்தில் நிப்பாட்டி இந்து என்ற அடையாளத்தில் என்னென்ன பிரச்சனை இருக்குங்க, எப்பப்ப வந்ததுங்க, யார் கொண்டு வந்தாங்க, வரலாறோட சொல்லுங்க. அந்த இடத்தில் நிப்பாட்டி நீங்க கேளுங்க. இந்து பத்தி பேசணும் என்ற ஒரு எண்ணம் யாருக்கும் கனவுல கூட வராது. இந்த மாபெரும் புனித தேசத்தில் நின்று கொண்டு இந்த தேசத்துடைய அடிப்படை அடையாளத்தை பற்றி கேள்வி எழுப்பக்கூடிய தைரியம் ஒருத்தருக்கு வருதுன்னு சொன்னா இங்க நம்ம எல்லாம் சும்மா இருக்குன்றதுனாலதான் வருது. இதுல இருந்து நம்ம வெளியில வரணும். கேள்வி நம்ம எழுப்பணும். கேள்வி எழுப்ப தொடங்குங்கள், பதில்கள் தானாக கிடைக்கும். புதிய புரட்சி நடக்கும். அன்னை பாரதம் உலகின் மிகப்பெரிய சக்தியாக மாறும். அதற்கு தமிழகமும் ஒரு மாபெரும் பிள்ளையார் சொல்லி போட்டு 2024 ஆரம்பிக்கும் என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்த அத்தனை பேருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்.
நன்றி சார், நன்றி சார், நன்றி சார். இது ரொம்ப ஒரு உணர்ச்சிகரமான பேச்சாக இருந்தது உண்மையிலேயே. நேயர்களே, தேசிய பொது உடைமை கட்சியின் நிறுவன தலைவரான சசிகிரண் அவர்கள் சென்ற வீடியோலேயே நிறைய உண்மைகளை வந்து உடைத்து பேசியிருந்தார். இன்ஃபேக்ட் நிறைய பேர் வந்து அதற்கு வரவேற்பு தெரிவிச்சிருந்தீங்க. சசிகிரண் அவர்களோட அனாலிசிஸ் ஆகட்டும், டீப் ரூட் அனாலிசிஸா இருக்குது. அவர் வந்து நிறைய கருத்துக்களை நம்மளோட பகிர்ந்து கொண்டிருக்கிறார். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் சிதம்பரம் தொகுதியை பற்றிய ஒரு ஓவரால் அனாலிசிஸ் கொஞ்சம் இன்டெப்தாகவும் போய் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அதில் குறிப்பாக thirumavalavan அவர்கள் 5 வருடமாக எம்பியாக இருந்த பின்பும் எந்த விதமான வளர்ச்சியும் செய்யவில்லை. இனிமேல் அவர் 5 வருடம் எம்பியாக இருக்கும்போது இதெல்லாம் செய்வேன் அப்படின்னு சொன்னா மக்களே அவர்களை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுதான் கள நிலவரம் என்ற உண்மையை அவர் உடைத்து பேசியிருக்கிறார். குறிப்பாக thirumavalavan அவர்கள் இந்திய ஆன்மீக நம்பிக்கைக்கு எதிராக பேசிய பேச்சுகள் மிகவும் கவலைக்குரிய விஷயம். அது நிச்சயமாக நம்ம மக்களே என்கரேஜ் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு உணர்ச்சிகரமான ஒரு கருத்தையும் வந்து பதிவு செய்திருந்தார். சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை பாஜக வேட்பாளர் கார்த்திகேயன் அவர்களுக்கு மிகப்பெரிய பிரகாசமான வெற்றி வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு காரணம் பாரத பிரதமர் Narendra modi அப்படின்ற ஒரு அசாதாரண ஃபேக்டர் பிளஸ் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களின் அசாதாரணமான ஒரு பேக்கிங் அப்படின்றத வந்து நம்மளால புரிஞ்சுக்கொள்ள முடியுது. ஓவராலா இந்த வீடியோல இருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய ஒரு அவுட்புட் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு தொகுதியிலும் பாரத பிரதமர் Narendra modi அவர்களை பாராளுமன்றத்தில் ஆதரிப்பதற்காக ஒரு எம்பி பாஜகவிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டால் தமிழகத்தின் தலையெழுத்தே மிகப்பெரிய அளவில் மாறும் அப்படின்றத தேசிய பொது உடைமை கட்சியின் நிறுவன தலைவர் சசிகிரண் அவர்கள் நம்முடன் பகிர்ந்திருக்கிறார். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சசிகிரண் அவர்களுடைய அதிரடி கருத்துக்களோடு இணைவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.